கடலே வச்சிருக்காங்க ஃபேப்ரிக்ஸ்ல. சோ ஃபேப்ரிக்ஸ்ல இவ்ளோ மெட்டீரியல்ஸா எனக்கு வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இங்க வந்தா நம்மளுக்கு என்ன கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கிராண்டா உங்களுக்கு வந்து நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு, பார்ட்டிஸ்க்கு ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்கு. சோ நான் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு லாங் மேக்ஸி இதுல வந்து பியூட்டிஃபுல்லா தச்சுக்கலாம் இந்த நெட்டட்ல. அண்ட் மேல வந்து உங்களுக்கு சாட்டன் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்ல நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ இதை கம்ப்ளீட்டா பண்ணிக்கலாம். அண்ட் மக்களே, நான் சொன்ன மாதிரி இவ்ளோ கிராண்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே வந்து மீட்டர் உங்களுக்கு 1 மீட்டர் வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. சோ இது பாருங்க, ரொம்ப கிராண்டான ஒரு லெஹெங்கா ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுல ஸ்கர்ட்டும் அண்ட் மேல உங்களுக்கு டாப்பும் இதே டிசைன்ல வேணும்னா, ஒரே கலர்ல வேணும்னாலும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. அண்ட் இதுலயே வந்து இன்னும் சில ஃபேப்ரிக்ஸ்லாம் நான் காமிக்க போறேன். சோ இது பாருங்க, இப்போ நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க மேக்ஸி ஸ்டிச் பண்றதுக்கு உங்களுக்கு இப்ப மேல டாப்ல இந்த மாதிரி ஒரு நெட்டட்ல வந்து டிசைன்ஸ் வச்சு, சோ இதுல வந்து உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி சாட்டன் ஃபேப்ரிக்கும் நெட்டும் வச்சு உங்களுக்கு 3 லேயர்ஸ்ல வந்து இந்த மாதிரி டாப்ஸ் தச்சுக்கலாம். சோ இதுலயே உங்களுக்கு சேம் கலர்ல பாட்டம் வேணும்னாலும் உங்களுக்கு நல்ல கேன்லாம் வச்சு ஒரு 5 லேயர்ஸ்ல வந்து பாட்டம் ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. சோ அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டு குட்டீஸ்க்கும் வந்து நல்லா கிராண்டா ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம வந்து கீழே வந்து லைனிங்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா வியர் பண்ற மாதிரி, சோ நெட் எல்லாம் குத்தாத அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. சோ இதுலயே எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு, தொடர்ந்து பார்க்கலாம். இது பாருங்க, ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல கூட நம்ம கிட்ட இந்த மாதிரி ஹெவி ஒர்க் பண்ண ட்ரெஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. சோ இந்த மெட்டீரியல்ஸ்ல நம்ம different type of dresses stitch பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மேக்ஸி மாதிரி பண்ணிக்கலாம், இல்ல லெஹெங்கா மாதிரி பண்ணிக்கலாம், இல்ல உங்களுக்கு இதுலயே பலாசோ பேண்ட் வேணும்னா சோ இந்த ஹெவியான ஃபேப்ரிக்கை வந்து இந்த மாதிரி கீழே வந்து பாட்டம்க்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி மேல வந்து பிளெயினா வச்சுக்கலாம். இல்ல இதுலயே பிளவுஸ் மட்டும் வேணும், இல்ல ஒரு ஓபன் கட் குர்த்தி வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. சோ இதெல்லாம் பாருங்க, இன்னும் கிராண்டான ஒரு சூப்பரான டிசைன். சோ இது பாருங்க, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பிளவுஸ் ஸ்டிச் பண்றதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனோடய கொடுத்திருக்காங்க. சோ கீழே வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சாட்டன் வச்சு மேல இந்த மாதிரி நெட் வச்சோம்னா அந்த டிசைன் பார்க்கவே அவ்வளவு லுக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுலயே இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். நம்மளுக்கு சிம்பிள் அண்ட் எலகென்டா வந்து மேக்ஸிஸ் தைக்கணும் அப்படின்னா அதுக்குமே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் இருக்குங்க. சோ இந்த மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து லைக்ரா மெட்டீரியல் அண்ட் இதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற ஒரு மெட்டீரியல் அப்படின்னு சொல்லலாம். சோ இதுல ஷிஃபான்ல இருக்கு. சோ உங்களுக்கு இதுல மாம் அண்ட் டாட்டர் காம்போல என்ன மாதிரி வேணுமோ நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கிட்ட டெய்லரிங் யூனிட் இருக்காங்க. சோ உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணுமோ நீங்க இங்க ஃபேப்ரிக் உடனே சூஸ் பண்ணிட்டு இமிடியேட்டா நம்ம டெய்லரிங் டீம் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச டிசைனை சொன்னீங்கன்னா அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டை அண்ட் டை. சோ இது இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சோ இதுல கூட நம்ம பிளவுசஸ் வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஒரு சிம்பிள் சாரிக்கு வந்து இந்த மாதிரி பிளவுஸ் வேர் பண்ணிக்கலாம். சோ இது பாருங்க, அப்படியே வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு மெட்டீரியல்ங்க. சோ இதுல நம்மளுக்கு பாவாடை சட்டை, சோ பிளவுஸ் இந்த மாதிரி வேணும்னாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சோ இந்த மெட்டீரியல் பத்தி நான் சொல்லி ஆகணும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல நம்ம ஸ்கர்ட் ஸ்டிச் பண்ணோம்னா அப்படியே ஃபிளஃபியா வந்து ஒரு ஏஞ்சல் லுக் கொடுக்குற மாதிரி ஒரு டிசைன்ங்க இது.
சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு கிரஷ் மெட்டீரியல். சோ இதுல வந்து இப்ப ட்ரெண்டிங்கா வந்து ஸ்கர்ட்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டு இருக்காங்க கேர்ள்ஸ். சோ இதுல பாருங்க, உங்களுக்கு 4 மல்டி கலர்ஸ் வந்திருக்கு. அண்ட் இதுலயே உங்களுக்கு 2 கலர்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி 2 மல்டி கலர்ஸ் ஓடியும் ஃபேடடா இருக்குங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்துட்டு இருக்கோம் நம்ம வந்து கவுனுக்கான மெட்டீரியல். சோ இது பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கவுன் வேணும்னா உள்ள லைனிங்ஸோட நல்லா ஃபிளஃபியா வந்து தச்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு பிளவுஸ் பீஸ் வேணும் இல்ல ஒரு ஓப்பன் கட் டாப் வேணும்னாலும் நம்ம இதுல ஸ்டிச் பண்ணிக்கலாம். சோ இதுவுமே வந்து ஒரு ஃபுல் ஃப்ராக் வர அளவுக்கு ஒரு சூப்பரான மெட்டீரியல் தான். சோ இதோட குவாலிட்டி பாருங்க, அவ்வளவு சூப்பர்பா இருக்கு. அண்ட் டிசைன்லாம் வந்து அவ்வளவு மைன்யூட்டா பண்ணிருக்காங்க. அண்ட் இது பாருங்க, இதுவுமே வந்து உங்களுக்கு அந்த டை அண்ட் டைல வந்து நல்ல ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸஸ். ஸோ இதுல வந்து நம்மளுக்கு பிளவுஸ் தைச்சுக்கலாம், ஸ்கர்ட் தைச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்குங்க. ஸோ கண்டிப்பா ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இன்னும் என்னென்ன இருக்குன்றத போய் பாருங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க செக்ஷன் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலா அண்ட் ட்ரெண்டிங்கா இருக்கிற எல்லா டிசைன்ஸுமே இங்க இருக்குங்க. ஸோ இந்த ஃபேப்ரிக் பத்தி நான் சொல்லியே ஆகணும். நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்கு கிராண்டா போடக்கூடிய எல்லா ஹெவி ஒர்க்கான நெட்டட் ஐட்டம், சாட்டன், இந்த மாதிரி எல்லா ஃபேப்ரிக்ஸுமே இங்க இருக்கு. சோ உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஷாப்ஸ்ல வந்து நம்ம போய் இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் எல்லாம் வந்து ஒரு 30,000 40,000 இந்த மாதிரி லெஹெங்காஸ் எல்லாம் கொடுத்து எடுத்துட்டு இருப்போம். பட் நம்ம ஷாப்ல ஒரு மீட்டருக்கு ஜஸ்ட் 150 ருபீஸ் தாங்க சார்ஜ் பண்றோம். ஹோல்சேல்ல நீங்க கம்ப்ளீட்டா இதை எடுத்துட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ்ல கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி நீங்க வந்து கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு ப்ராஃபிட் இருக்கும் இதுல. சோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் அவ்வளவு குவாலிட்டியா வச்சிருக்கோம். சோ இந்த மாதிரி ஒரு நெட்டட் ஃபேப்ரிக் எடுத்து அதுல இந்த மாதிரி ஒரு சாட்டன் பேக்ரவுண்ட் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பர்வா இருக்கும். அண்ட் இதுல வந்து நீங்க லெஹெங்கா ஸ்டிச் பண்ணிக்கலாம், மேக்ஸிஸ் பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு கிராண்ட் பினிஷிங்கோட இருக்கு மக்களே. அண்ட் உங்களுக்கு ஸ்டிச்சிங் நீங்க இங்கேயே பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு சூப்பரான ஒரு டீம் இருக்காங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ ஒரு போட்டோ காமிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு பிடித்த டிசைன்ஸா அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுக்க போறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபேப்ரிக் எல்லாமே ஒரு மீட்டர் உங்களுக்கு 150 ருபீஸ் மட்டும்தான் மக்கள். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன் அப்படின்னு நான் சொல்லணுங்க. சோ இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டான ஒரு டிசைன் மெட்டீரியல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சோ இந்த ஃபேப்ரிக்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் இவ்வளவு கிராண்டா நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா சூப்பரா இருக்கும். பட் காஸ்ட் வைஸ் நம்ம எப்பயுமே வரி பண்ணுவோம். ஒரு Dress வாங்கினா நம்ம வந்து ஒரு 30,000 40,000 லெஹெங்கா கவுன் அந்த மாதிரி வாங்குவோம். இல்ல நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணாலுமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10-15K வந்துருங்க. பட் இங்க நம்ம ஆல்ரெடி ஃபேப்ரிக் மெட்டீரியல்ஸ்க்கே வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எவ்வளவு கிராண்டா எடுத்தாலுமே உங்களுக்கு மீட்டர் 150 ரூபா மட்டும் தாங்க. சோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளஃபியான ஒரு ஸ்கர்ட் இதுல நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா அவ்வளவு சூப்பர்பா இருக்கும். அண்ட் இதெல்லாம் பாருங்க, இன்னும் கிராண்டா உங்களுக்கு கீழே நம்ம சாட்டனோட உங்களுக்கு டிஃபரன்ஸ் காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்கோம். சோ இந்த மாதிரி ஒரு நெட் வச்சு கீழே சாட்டன் வச்சோம்னா இதோட லுக்கே அப்படியே டிஃப்ரெண்ட் ஆகுது. சோ இது ஒரு டார்க்கர் கலர் வச்சிருக்கோம், இது ஒரு லைட்டர் கலர். சோ ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க. சோ இதே மாதிரி இன்னும் சில ஃபேப்ரிக்ஸ் நான் காமிக்கிறேன். சோ பாருங்க, சாட்டன்ல வந்து கோல்டன் கலர் வச்சிருக்கோம். மேல வந்து அதுக்கேத்த மாதிரி ஒரு நெட்டட் டிசைன் கொடுத்தோன்னே இதோட லுக்கே சேஞ்ச் ஆயிருச்சு. அண்ட் மக்களே, நான் இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் எடுத்தீங்கன்னா கோல்ட்லயே வந்து உங்களுக்கு மோர் தென் ஒரு 10 to 15 colour gold shades வச்சிருக்காங்க. அண்ட் அதுலயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வேணும்னாலும் ஒரே கோல்ட் கலர்ல ஒரு 5 to 6 designs வச்சிருக்கோம். சோ இதெல்லாம் பாருங்க. சோ இந்த கிரீன் நெட்ல வந்து இப்ப நம்மளுக்கு இதை டாப்பா யூஸ் பண்ணிக்கலாம், இதை பாட்டமா யூஸ் பண்ணிக்கலாம், இதை டாப்பா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ கஸ்டமைஸ் தான் நீங்க வந்து Dress இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பர்பா இருக்கு. அண்ட் நான் மல்டி கலர்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு டிஃபரன்ஸ்க்காக. சோ இது பாருங்க, இந்த நெட்டை வந்து நம்ம இந்த பிங்க் கலர்ல போட்டா ஒரு டிஃப்ரெண்ட் லுக் வருது. அதுவே வந்து இந்த லைட்டர் கலர் மேல இது வரும்போது ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட் லுக் வருது அப்படின்னு சொல்லலாம். சோ இதுலயே எக்கச்சக்கமான ஃபேப்ரிக்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க இதுல எது வேணா எடுக்கலாம். அண்ட் இங்க டெய்லரிங் யூனிட் உங்களுக்கு கஸ்டமைசேஷன்ல உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குதோ அந்த டிசைன்ல ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. மக்களே, உங்களுக்கு இன்னொரு சின்ன ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பிடித்த இமிடேஷன் ஜுவல்லரிஸும் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சிருக்கோங்க. சோ இங்க பாருங்க, இல்லாத டிசைன்ஸே இல்ல. குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வியர் பண்ற ஃபங்க்ஷனுக்கு தேவையான அனைத்து ஜுவல்லரி, இமிடேஷன் ஜுவல்லரிஸ் வந்து இங்க அவ்வளோ பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். அண்ட் இது ரீசனபிள் பிரைஸ்ல ஹோல்சேல்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. அவ்வளோ பினிஷிங்கோட நீட்டா குவாலிட்டியா இவ்ளோ டிசைன்ஸான்ற மாதிரி ஒரு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. நம்ம கிட்ட இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஸ்டட்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் குட்டி குழந்தைங்களுக்கு தேவையான இந்த மாதிரி பாசிகள் அண்ட் வளையல் இருக்கு. நம்மளுக்கு எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. அண்ட் ரீசனபிள் அமௌண்ட்ல நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஃபியூவான கலெக்ஷன்ஸ் தான்.
இன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு.
இங்க வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அப்படியே பண்டில் பண்டிலா குமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மோர் தென் ஒரு 2000 3000 பண்டில்ஸ் வந்து இங்க ரெடிமேட்ஸ் இருக்கு. அது போக நம்ம கிட்ட எக்கச்சக்கமான ஃபேப்ரிக் பண்டில்ஸுமே அவைலபிளா இருக்குங்க. சோ எவ்வளவு பேர் வந்து எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவைலபிள் இருக்கும். அவ்வளோ ஃபேப்ரிக்ஸ் இருக்கு, அவ்வளோ மெட்டீரியல்ஸ் அண்ட் ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. சோ கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சோ இந்த ஆஃபரோட நீங்க ஹோல்சேலா வந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம நல்ல லாபத்தோடய நம்ம இதை வந்து செல் பண்ணலாம். சோ இது வந்து ஆஃபர்ஸ் கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க மக்களே. அண்ட் உங்களுக்கு வந்து ஆன்லைன் சப்போர்ட்டும் வேணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை மீட் பண்றேன்.